உண்மையை உரைக்கும் உன்னத குரல் சிலோன் மிரர் இன்றைய செய்திகள்.
வணக்கம். இன்றைய சிலோன் மிரர் செய்திகளுடன் இணைந்துள்ளீர்கள். இப்போது விரிவான செய்திகளை பார்க்கலாம். யூடியூபர் எஸ் கே கிருஷ்ணாவுக்கு பிணை வழங்க மல்லாகம் நீதிமன்றம் மறுப்பு. நகர்த்தல் பத்திரம் மூலம் யூடியூபர் கிருஷ்ணாவின் வழக்கு இன்று மல்லாகம் நீதிமன்றத்தில் பிணைக்கு அனுமதி கோரி விசாரணைக்கு எடுக்கப்பட்டது. ஆனால் சமூக மட்டத்தில் இவரது செயற்பாடுகள் அருவருக்கத்தக்கதாக உள்ளன என்றும் இவர் மீது பல குற்றச்சாட்டுக்கள் அச்சுறுத்தும்படி உள்ளன என்றும் கருதி பிணை மறுக்கப்பட்டுள்ளது. வழக்கு பத்தொன்பது மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மருத்துவர் பாலியல் வன்கொடுமை வழக்கு குற்றவாளிக்கு விளக்கமறியல். அனுராதபுரம் போதனா மருத்துவமனையில் பயிற்சி சிறப்பு மருத்துவர் ஒருவர் அவரது விடுதியில் வைத்து கொடூரமாக பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான வழக்கில் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவின் பேரில் காவலில் வைத்து விசாரிக்கப்பட்ட முன்னாள் இராணுவ வீரரை இந்த மாதம் பதினேழாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு அனுராதபுரம் தலைமை நீதிபதி நாலக சஞ்சீவ ஜெயசூரிய நேற்று உத்தரவிட்டார். அன்றைய தினம் குற்றவாளியை அடையாள அணிவகுப்பிற்கு உட்படுத்த வேண்டும் என்று அனுராதபுரம் சிறை அதிகாரியிடம் தலைமை நீதிபதி மேலும் உத்தரவிட்டார். இந்த குற்றம் தொடர்பான விசாரணையின் முன்னேற்ற அறிக்கை அடுத்த வழக்கு விசாரணையின் போது நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்று அனுராதபுரம் தலைமை போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஆர் எம் ஜெயவீராவுக்கு தலைமை நீதிபதி மேலும் உத்தரவிட்டுள்ளார். இதற்கிடையில் இந்த சந்தேக நபருக்கு தங்குமிடம் மற்றும் பாதுகாப்பு அளித்த குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட அவரது மூத்த சகோதரியும் இந்த மாதம் பதினேழாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். புகார்தாரர் சார்பில் அனுராதபுரம் தலைமை போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஆர் எம் ஜெயவீராவின் அறிவுறுத்தலின் பேரில் குழந்தைகள் மற்றும் பெண்கள் பிரிவு பொறுப்பதிகாரி தலைமை போலீஸ் இன்ஸ்பெக்டர் நிஷானி செனவிரத்னவின் மேற்பார்வையில் துணை police inspector A C Dayananda மற்றும் சார்ஜன் ரஞ்சித் ஆகியோர் ஆஜராகினர். குற்றவாளி சார்பில் எந்த வழக்கறிஞரும் ஆஜராகவில்லை.
இச்சம்பவம் காரணமாக அனுராதபுரம் போதனா மருத்துவமனையின் பொறுப்பு இயக்குனர் உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் நீக்கப்பட்டுள்ளதாகவும் பொலன்னறுவை மருத்துவமனை இயக்குனர் doctor H M U I Karunaratne அந்த பதவியை தற்காலிகமாக வகிப்பார் எனவும் சற்று முன் கிடைத்த தகவல்கள் தெரிவிக்கின்றன.
பட்டலந்த அறிக்கை குறித்து ரணிலின் விசேட அறிக்கை விரைவில். பட்டலந்த கமிஷன் அறிக்கை தொடர்பாக முன்னாள் அதிபர் ரணில் விக்ரமசிங்க விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட முடிவு செய்துள்ளார். அவர் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை அந்த விசேட அறிக்கையினை வெளியிடுவார். அமைச்சர் பிமல் ரத்நாயக்க பட்டலந்த கமிஷன் அறிக்கையை நேற்று பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்ததன் பின் ரணில் விக்ரமசிங்க இந்த பகிரங்க அறிக்கையினை வெளியிட முடிவு செய்யப்பட்டதாக அறிய முடிகின்றது. வடக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரன் தலைமையிலான தமிழ் மக்கள் கூட்டணி நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை காலை மன்னார் நகரசபை தேர்தலுக்கான கட்டுப்பணத்தை மன்னார் தேர்தல் அலுவலகத்தில் செலுத்தியுள்ளது. மன்னார் நகரசபையின் முன்னாள் தவிசாளர் ஞானப்பிரகாசம் ஆண்டனி டேவிட்சன் தலைமையிலான குழுவினர் இவ்வாறு கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளனர். வடக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரன் தலைமையிலான தமிழ் மக்கள் கூட்டணி மன்னார் மாவட்டத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மன்னார் நகரசபை தேர்தலில் மாத்திரமே போட்டியிடுவதற்கு கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளனர். மன்னார் நகரசபையின் முன்னாள் தவிசாளர் ஞானப்பிரகாசம் ஆண்டனி டேவிட்சன் கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பங்காளி கட்சிகளில் ஒன்றான தமிழீழ விடுதலை இயக்கம் டெலோ சார்பாக போட்டியிட்டு மன்னார் நகர சபையின் தலைவராக தெரிவு செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
தமிழ் மக்கள் கூ- கூட்டணி சார்பாக மன்னார் நகர சபைக்கான கட்டுப்பணத்தை நாங்கள் இன்றைய தினம் செலுத்தி இருக்கின்றோம். ஆஹ் எங்களது நோக்கம், நாங்கள் கடந்த காலத்திலே நான் நகரசபை தலைவராக இருந்து பல்வேறுபட்ட அபிவிருத்தி பணிகளை இந்த நகரத்திலே முன்னெடுத்திருக்கின்றேன். மேலும் மக்கள் பொருத்தமானவர்களை தெரிவு செய்து மீண்டும் அந்த இடத்திலே அமர்த்துற பட்சத்திலே நாங்கள் பல்வேறுபட்ட அபிவிருத்திகளை மேற்கொள்வதற்கு தயாராக இருக்கின்றோம். கண்டிப்பாக எங்களுக்கு மக்கள் ஆணை தருவார்கள். அந்த வகையிலே நாங்கள் கண்டிப்பாக நகரசபையை கைப்பற்றியே தீருவோம்.
நகரசபைக்கு மட்டும்தான் நீங்கள் போய்.
நகரசபைக்கு மட்டும் இன்றைய தினம் கட்டுப்பணம் செலுத்துவோம்.
ஓகே, நன்றிண்ணா.
இலங்கையில் தயாரிக்கப்பட்ட லேப்டாப் கணினிகள் உலக சந்தையில் விற்பனைக்கு அறிமுகம். இலங்கையின் முதல் மற்றும் ஒரே உள்நாட்டு கணினி உற்பத்தியாளரான ஈவிஸ் களம்பு நிறுவனம் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட மடிக்கணினிகளை ஜிம்பாப்வேக்கு ஏற்றுமதி செய்துள்ளது. இது இலங்கையின் தகவல் தொழில்நுட்பத் துறையில் ஒரு வரலாற்று மைல்கல்லாகும். சூரியவெவவில் உள்ள அதிநவீன ஈவிஸ் உற்பத்தி ஆலையில் இருந்து இந்த வரலாற்று ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது. ஈவிஸ் களம்பு நிறுவனத்தின் தலைவர் சஞ்சீவ விக்ரமநாயக்க, இது இலங்கையின் தொழில்நுட்ப மற்றும் புதுமை சிறப்பை உலகிற்கு காண்பிப்பதில் பெருமிதம் கொள்கின்றோம் என்று கூறியுள்ளார். சர்வதேச தரத்திற்கு ஈவிஸின் அர்ப்பணிப்பு ஐஎஸ்ஓ ஒன்பதாயிரத்து ஒன்று இரண்டாயிரத்து பதினைந்து, ஐஎஸ்ஓ பதினான்காயிரத்து ஒன்று இரண்டாயிரத்து பதினைந்து, சிஇ எஃப்சிசி ஆர்ஓஹெச்எஸ் மற்றும் ஐஇசி அறுபத்து இரண்டாயிரத்து முன்னூற்று அறுபத்து எட்டு ஒன்று சான்றிதழ்களால் நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஜிம்பாப்வேயில் வெற்றிகரமான அறிமுகத்துடன் ஈவிஸ் களம்பு நிறுவனம் ஆப்பிரிக்காவிலும் அதற்கு அப்பாலும் உள்ள புதிய வாய்ப்புகளை ஆராய்ந்து வருகின்றது.
Mullaitivu பகுதியில் இரண்டு தினங்களுக்கு முன்னர் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் படுகாயமடைந்த இளைஞர் நேற்று இரவு பத்து மணி அளவில் யாழ் போதனா வைத்தியசாலையில் உயிரிழந்துள்ளார். முல்லைத்தீவு பகுதியில் இரண்டு தினங்களுக்கு முன்னர் அதிவேகமாக மோட்டார் சைக்கிளில் சென்று விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் படுகாயமடைந்து யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்றிரவு பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். நாவாந்துறை பகுதியை சேர்ந்த மதுஷன் குணசிங்கம் வயது இருபத்தி எட்டு என்ற இளைஞரே இவ்வாறு உயிரிழந்தவராவார். சடலம் உடற்கூற்று சோதனைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளை முல்லைத்தீவு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஆஸ்திரேலியாவின் முன்னாள் சுழற்பந்து வீச்சாளர் ஸ்டூவர்ட் மைக்கேலை கொக்கையின் விநியோகத்தில் ஈடுபட்டமை தொடர்பான வழக்கில் குற்றவாளி என அறிவித்து ஆஸ்திரேலியாவின் நியூ சவுத் வேல்ஸ் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. போதைப்பொருள் விநியோக குற்றச்சாட்டில் இருந்து அவரை விடுவிப்பதற்கு நீதிமன்றம் தீர்மானித்திருந்த போதிலும் அவர் போதைப்பொருள் விநியோகத்தில் ஈடுபட்டதாக ஒப்புக்கொண்டதை அடுத்து குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இரு தரப்பினருக்கு இடையிலான பரிவர்த்தனையை தாம் ஒருங்கிணைத்ததாகவும் இருநூறு ஆஸ்திரேலிய டாலருக்கு அரை கிராம் கொக்கையினை தொடர்ந்து கொள்வனவு செய்ததாகவும் ஸ்டூவர்ட் மைக்கேல் ஒப்புக்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நியூசிலாந்திற்கு எதிரான முதலாவது டி டுவெண்டி போட்டியில் இலங்கை அணி வெற்றி. நியூசிலாந்து இலங்கை மகளிர் அணிக்கு எதிரான முதலாவது டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இலங்கை மகளிர் அணி ஏழு விக்கெட்களால் வெற்றி பெற்றுள்ளது. போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்று முதலில் துடுப்பாடிய நியூசிலாந்து மகளிர் அணி பதினெட்டு தசம் ஐந்து ஓவர்களில் சகல விக்கெட்களையும் இழந்து நூற்று ஒரு ஓட்டங்களை பெற்றுக்கொண்டது. பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இலங்கை மகளிர் அணி பதினான்கு தசம் ஒரு ஓவர்களில் மூன்று விக்கெட்களை இழந்து நூற்றி இரண்டு ஓட்டங்களை பெற்று வெற்றி இலக்கை அடைந்தது.
மெதிரிகிரிய இசை நிகழ்ச்சியில் குழப்பம். ஷான் புத்தா கைதானதால் வன்முறை. வஸ்தி வராததால் ரசிகர்கள் வெறுத்து போயினர். மேடையை நொறுக்கி சேதமாக்கினர். பொலன்னறுவை மெதிரிகிரியவில் நடைபெற்ற இசை நிகழ்ச்சி பெரும் குழப்பத்துக்குள்ளானது. அவதார் இசைக்குழுவின் நிகழ்ச்சியில் ஷான் புத்தா, வஸ்தி மற்றும் ஹனா ஆகியோர் பங்கேற்க திட்டமிடப்பட்டிருந்தனர். ஆனால் ஷான் புத்தா அண்மையில் கைது செய்யப்பட்டதால் அவர் வர முடியவில்லை. அவருக்கு பதிலாக ரோமேஷ் பங்கேற்றார். ஹனாவும் நிகழ்ச்சியில் பங்கேற்றார். ஆனால் வஸ்தி வருவார் என கூறப்பட்டதால் ரசிகர்கள் அதிகாலை வரை எதிர்பார்த்து காத்திருந்தனர். அவரது வருகை எதுவும் இல்லாமல் ஒன்றரை மணிக்கு நிகழ்ச்சி நிறைவடையும் என அறிவிக்கப்பட்டதும் ரசிகர்கள் அதிருப்தியுடன் கோபத்தை வெளிப்படுத்தினர்.
இந்த நிகழ்ச்சிக்கான டிக்கெட் விலை ஆயிரம் ரூபாய், விஐபி டிக்கெட் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் என நிர்ணயிக்கப்பட்டிருந்த நிலையில் நிகழ்ச்சி முறையாக நடத்தப்படாமல் இடையில் நிறைவு செய்யப்பட்டது என்பதால் ரசிகர்கள் கடும் கோபமடைந்தனர். கோபமடைந்த ரசிகர்கள் மேடையை நோக்கி கடுமையாக தாக்கத் தொடங்கினர். பொலன்னறுவை காவல்துறையினர் தலையிட்டும் பெரிய அளவில் ரசிகர்களை கட்டுப்படுத்த முடியவில்லை. இதனால் மேடை மற்றும் பொருட்களுக்கு சேதம் ஏற்பட்டது. ஆனால் முழுமையான விபரங்கள் இதுவரை வெளிவரவில்லை. நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் இசை கலைஞர்கள் வருவார்கள் என உறுதியளித்தும் அது நிறைவேறாததால் ரசிகர்களது எதிர்ப்பு வன்முறையாக வெடித்தது.
එතකොට වස්තිලාට වෙලාවක් නෑ. ඒගොල්ලෝ එන්න පරක්කු වුණා. හරි. එකහමාරට මේක නවත්තනවා. හරි. ඒ නිසා මේක සියලුම දෙනා සංසුන් වෙන්නකෝ. ඒ ඕගොල්ලෝ මෙච්චරලා ඔය මේක නැටුවානේ. සියලුම දෙනා සංසුන් වෙන්න. හරි. මල්ලි මේවට සල්ලි ගෙවන්න ඕනේ. මල්ලි මේවට සල්ලි ගෙවන්න ඕනේ. තේරුම් ගන්න කියන එක. හරි.
රයිට්. බෝල්ස් ටික දෙපැත්තට වඩමු ලස්සනට.
හස් කැකුල මුව කඳුල දුක් කඳුල පිස සකුල ජීවිතය හැඩ කර විසිතුරු බලන්න කරුලේ කීකර මායාවලේ
ලස්සනයි.
මහත් තරුසේ සොබිතෙන්දී ආදරේ එක්කන් ජීවිතේ.
ආදරේ හිගුරක් ගොඩ.
Beyond the headlines, inside the truth, your source for unbiased news.
Ceylon Mirror.